ஏங்க என்று அழைப்பு. அவசரமாக கிளம்பி நடந்து கொண்டிருந்த அனிருத் மனைவியின் தயக்கமான அழைப்பை கேட்டு எரிச்சலோடு பார்த்தான். என்ன சௌமி என்று அவனின் குரலில் ஒலித்த அவசரமும் எரிச்சலும் எதிர்பார்த்ததுதான் என்பதால் அதனால் பெரிதாக பாதிப்படையாமல் அவள் சாயந்தரம் கோவிலுக்கு போகணும் என்றாள் சௌமியா மென்மையாக. நான் ஆறு மணிக்குள்ள வரலேனா நீ எனக்காக காத்திருக்காமல் போயிட்டு வந்துரு, அப்பாவிடம் டிரைவர் அரேஞ்ச் செய்து தரச் சொல்லு என்றாள். அரை மனதுடன் தலை அசைத்தவள் அப்புறம் என்று ஏதோ சொல்லத் தொடங்கவும் அதை கேட்க பொறுமை இல்லாதவனாக எதுவாக இருந்தாலும் அப்புறம் கேட்குறேன், எனக்கு இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் ஒரு கால் இருக்கு, டிரைவ் செய்துக்கிட்டே நான் அட்டன் செய்யணும் சொல்லிவிட்டு அவளின் பதிலுக்கும் காத்திருக்காமல் அவசரமாக நடந்தான் அனிருத். காரில் ஏறி மொபைல் ஹெட்செட் மாட்டிக்கொண்டு அவன் கிளம்புவதை இமைக்காமல் பார்த்திருந்தாள் சௌமியா. இந்த அப்புறம் எப்பறம் என்பது இன்று வரை அவளுக்கு புரியாத புதிர். இது கிட்டத்தட்ட தினமும் நடக்கும் நிகழ்வுதான். ஒன்றிரண்டு நாட்கள் என்றில்லாமல் அவள் திருமணமாகி இந்த வீட்டிற்கு வந்த நான்கு வருடங்களாகவே நடப்பதுதான். மற்ற பெண்களைப் போலவே திருமண வாழ்வு பற்றி சௌமியாவிற்கும் பல கனவுகள் இருந்தது. இயல்பாகவே இனிய குணம் உள்ளவள் என்பதால் மட்டுமல்லாமல் ஒரு நடுத்தர குடும்பத்தில் மூத்த மகளாக பிறந்திருந்ததாலும் பொறுப்பும் விட்டு கொடுக்கும் மனப்பக்குவமும் அவளுக்கு அதிகமாகவே இருந்தது. சௌமியாவின் அம்மா நித்யாவும் அனிருத்தின் அம்மா பத்மினியும் கல்லூரி தோழிகள். பல வருடங்கள் கழித்து எதிர்பாராமல் தோழிகளுக்கிடையில் நேர்ந்த சந்திப்பு அவர்களின் நட்பை புதுப்பித்ததோடு மட்டுமல்லாமல் அனிருத் சௌமியாவின் திருமணத்தையும் நடத்த காரணமாக இருந்தது. ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் விற்பனை மேலாளராக இருந்த அனிருத்திற்கு முதல், இரண்டாம், மூன்றாம் மனைவி எல்லாம் அவனின் வேலைதான். அவனுடைய அயராத உழைப்பினால் திறமையினால் இளம் வயதிலேயே மேலாளர் பதவியை பெற்றிருந்தான் அவன். திருமணமான சில நாட்களிலேயே சௌமியாவிற்கு அனிருத்தின் குணநலங்கள் புரிந்து போனது. இன்றைய கால இளம் பெண்களைப் போலவே சௌமியாவிற்கும் மனதில் பலவிதமான ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் இருக்கத்தான் செய்தன. ஆனால் பத்மினியின் வாயிலாக அனிருத்தின் மனதை அறிந்து கொண்டாள் சௌமியா. அனிருத்தின் பெற்றோர் அரசு பணியாளர்களாக இருந்தவர்கள். ஆனால் அவர்களின் சகோதர சகோதரிகள் சற்றே பணம் படைத்தவர்களாகவே இருந்தனர். பண வசதியின் அடிப்படையில் பலமுறை அவனுடைய வயதை ஒத்த பெரியப்பா சித்தப்பா பிள்ளைகளினால் கிண்டலுக்கு ஆளாகி இருந்த அனிருத்திற்கு வாழ்க்கையில் பெரிய நிலையை அடைய வேண்டும் என்ற வெறி ஏற்பட்டிருந்தது. வேலையில் சாதித்து உயர்ந்த நிலை அடைய வேண்டும் என்று அவன் விரும்பினான். அதற்காகவே அயராது உழைத்தான்.
இந்த விவரங்கள் தெரிந்த பின் மனதை தேற்றிக் கொண்டு கணவனுக்கு உறுதுணையாக இருக்கும் ஒரு நல்ல மனைவியாக, வீட்டிற்கு ஒரு நல்ல மருமகளாக நடந்து கொண்டாள் சௌமியா. கணவன் தன்னை கண்டுகொள்ளாமல் இருப்பது மனதை வருத்திய போதும் சௌமியா நச்சரிக்கும் மனைவியாக மாறவில்லை. திருமணமான முதலாம் ஆண்டிலேயே பிறந்த அவர்களின் குழந்தை ஸ்ரேயாவிடம் தன் மொத்த அன்பையும் பாசத்தையும் கொட்டி வளர்த்தாள் சௌமியா. எப்போதும் நிறுவனத்தின் விற்பனையை பெருக்குவதை பற்றியே நினைத்து கொண்டிருக்கும் அனிருத்தின் அதிர்ஷ்டம் சௌமியா அவனின் மனைவியானது. ஆனால் நல்ல மனைவியாக, மருமகளாக, அன்னையாக இருந்த சௌமியாவின் பொறுமையும் அன்பும் இன்னமும் அனிருத்தின் கவனத்தை ஈர்த்ததாகத்தான் தெரியவில்லை. அன்று முழு தினமும் அனிருத்திற்கு வேலை இருந்தது. அவனின் நிறுவனம் விரைவில் அறிமுகப்படுத்த இருந்த புதிய கருவிக்கு விற்பனை யுக்தி, மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி திட்டமிட வேண்டி இருந்தது. அவனின் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்த தென்னிந்தியாவிற்கான அவர்களின் நிறுவனத் தலைவர் சோமசுந்தரம் அந்த முழு பொறுப்பையும் அவனிடம் அளித்திருந்தார். இந்த அவனின் முயற்சி மட்டும் வெற்றி பெற்றால் அவன் எளிதாக இன்னும் சில படிகள் நிறுவனத்தில் உயரலாம். எப்போதும் போல் கவனம் சிதறாமல் சுறுசுறுப்பாக வேலையை தொடர்ந்து கொண்டிருந்தவன் அவனின் தனிப்பட்ட கைபேசியின் ஓசை கேட்டு அவசரமாக அதை எடுத்து பார்த்தான். அதில் மின்னிய சௌமியாவின் பெயரை பார்த்து மனதினுள் எரிச்சல் மூண்டது அவனுக்கு. எடுத்து பேசாமல் கைபேசியை அமைதியாக்கி தன் வேலையை தொடர்ந்தான் அவன். மீண்டும் ஆறு மணி அளவில் சௌமியா அழைத்தாள். அவசரமாக எடுத்து அவனால் கோவிலுக்கு அவளுடன் வர இயலாது என்பதை சொல்லிவிட்டு தன் வேலையை தொடர்ந்தான். எப்போதும் அவன் செய்வதுதான் என்பதால் அவன் மனதில் இதனால் குற்ற உணர்ச்சி ஏதும் தோன்றவில்லை. ஆனால் மற்ற நாட்களைப் போல் இல்லாமல் ஒரு மணி நேரத்திலேயே அவனின் கைபேசிக்கு மீண்டும் சௌமியாவிடம் இருந்து அழைப்பு வந்தது. வேலையில் ஏற்படும் தொந்தரவினால் அனிருத்தின் மனதில் கோபம் மூண்டது. கைபேசியை எடுத்து சைலண்ட் மோட் செய்து வைத்தான். தொடர்ந்து இரண்டு மணி நேரங்கள் வேலை செய்தவனின் கவனத்தை இம்முறை தொலைபேசி கலைத்தது. Hello, Anirudh here. Anirudh, நான் அப்பா பேசுகிறேன். சௌமியாவிற்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. பிஆர் ஹாஸ்பிட்டலுக்கு உடனே வாப்பா என்றார் அப்பா. தந்தை ஸ்ரீதரின் பேச்சு அவனை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஒரே ஒரு கணம் அவன் டைப் செய்து கொண்டிருந்த விற்பனை திட்டம் மனதில் வந்தது. ஆனால் உடனேயே தந்தை சொன்ன விஷயத்தின் தீவிரம் புரியவும், என்னப்பா என்ன ஆச்சு என்றான் கவலையுடன். உடனே பதில் சொல்லாது ஒன்னிரண்டு வினாடிகள் தயக்கத்திற்கு பிறகு, நீ வா, வந்து பேசலாம். இப்போதும் வேலை செய்கிறேன்னு வராமல் இருந்திடாதே என்று சொல்லி மேலே அவன் பேசும் முன் இணைப்பு துண்டிக்கப்பட்டிருந்தது. அப்பாவின் பேச்சில் இருந்த கசப்பு அவனுக்கு புரியாமல் இல்லை. அவசரமாக லேப்டாப்பில் அனைத்து டாக்குமெண்ட்டுகளையும் சேவ் செய்துவிட்டு கிளம்பினான். அனிருத் மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவை அடைந்தபோது அவனின் பெற்றோர், தங்கை குடும்பம், சௌமியாவின் பெற்றோர் என அனைவரும் இருந்தனர். ஒவ்வொருவரின் முகத்திலும் இருந்த கவலையும் மின்னிக் கொண்டிருந்த கண்ணீரும் பயத்தை தர, என்னப்பா என்ன ஆச்சு, சௌமியா எப்படி இருக்கா என்றான் வேகமாக. கோவிலுக்கு போனபோது ரோடு கிராஸ் செய்யும் போது வேகமாக வந்த வேன் இடிச்சிருச்சுப்பா. ஏதோ நல்ல நேரம் கோவிலுக்கு வந்திருந்த நாலு நல்லவங்க உடனே காரில் கொண்டு வந்து அட்மிட் செய்திருக்காங்க. சௌமியா செல்போனில் ரீசண்டாக காண்டாக்ட் லிஸ்ட் பார்த்து முதலில் உன்னைத்தான் தொடர்பு கொள்ள முயற்சி செய்திருக்காங்க. நீ லைனில் கிடைக்காததால் அவளுடைய அம்மா அவ அவளுடைய அம்மாவுக்கு சொல்லியிருக்காங்க என்றார் அப்பா. சௌமியாவின் பெயரை பார்த்துவிட்டு கைபேசியை எடுத்து பேசாமல் வைத்த நினைவில் அவன் மனம் சுட்டது. டாக்டர் என்ன சொல்கிறாங்க என்று கேட்டான். இன்னும் ஒன்றும் சொல்லலை, அதுதான் பயமாக இருக்குது. இரண்டு மணி நேரமாக உள்ளேயே தான் இருக்காங்க. சிஸ்டர் யாரும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த குழந்தைக்காகவது கடவுள் அவளுக்கு எதுவும் ஆகாமல் காப்பாற்றணும் என்றார் அவனுடைய அப்பா. பாட்டியின் மடியில் அமர்ந்து விவரம் புரியாமல் சிரித்து கொண்டிருந்த மூன்று வயது ஸ்ரேயாவை பார்த்து அவனுக்கு வயிற்றினுள் பிசைந்தது. அதற்கு மேல் நிற்க முடியாது என்று தோன்றவும் அருகே காலியாக இருந்த பெஞ்சில் தோய்ந்து போய் அமர்ந்தான். நான்கு வருடங்களாக தலைவலி என்று கூட எதுவும் சௌமியா சொன்னதாக அவனுக்கு நினைவில்லை. அவனுக்கு எல்லாம் நேரத்திற்கு தயாராக இருக்க வேண்டும். காலையில் குளித்தவுடன் அணிந்து கொள்ளும் உடைகளில் தொடங்கி காலை உணவு, மதிய உணவு என அனைத்துமே அவனின் ஒவ்வொரு தேவையையும் புரிந்து கொண்டு அவனுக்காக எப்போதும் அனைத்தையும் நேரத்திற்கு தயாராக வைத்திருப்பாள் சௌமியா. கதவு திறக்கப்படும் ஒலியில் அவனின் சிந்தனை கலைந்தது. வெளியே வந்த டாக்டரை அனைவரும் சூழ்ந்து கொண்டனர். அவர்களின் மனநிலையை உணர்ந்து அமைதியாக பேசிய டாக்டர், அவங்க ஹஸ்பண்ட் யாரு என்றார். நான் தான் டாக்டர் என்றான் அனிருத் அவசரமாக. நீங்கள் மட்டும் வாங்க என்றார். மனதினுள் பட்டாம்பூச்சிகள் பறக்க, இல்லை எதுவும் இருக்காது என தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு அருகில் இருந்த டாக்டரின் அறைக்குள் அவருடன் சென்றான் அனிருத். ஸ்ரீதரும் அவனுடன் சென்றார். டாக்டர், என் மனைவிக்கு இப்போ எப்படி இருக்கு? அவளுக்கு ஒன்றும் இல்லையே? சாரி சார், உங்களுக்கு உடனே பாசிட்டிவாக பதில் சொல்ல முடியலை. விபத்தினால அவங்களுக்கு தலையில் அடிபட்டிருக்கு, நிறைய ரத்தம் போயிருக்கு. விபத்து நடந்த உடனேயே அவங்களுக்கு நினைவு தப்பி இருக்கு. இன்னும் அவங்களுக்கு நினைவு திரும்பலை என்றார் டாக்டர். சாரி, இன்னும் அபாயகரமான நிலைமையில தான் இருக்காங்க. ப்ளீஸ் டாக்டர், ஏதாவது செய்யுங்க எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை என்றான். இல்லை, this is not about money. அவங்க நினைவு திரும்பாமல் கோமாவிற்கு போக நிறைய சான்ஸ் இருக்கு. எங்களால் முடிந்தவரை நாங்கள் முயற்சி செய்தாச்சு. இனி காத்திருப்பது தவிர வேறு வழி இல்லை என்றார் டாக்டர். என்ன சொல்றீங்க doctor? I am terribly sorry. Coma ஸ்டேஜுக்கு போனால் திரும்ப எப்போது நினைவு வரும்னு சொல்ல முடியாது. நினைவே வராமல் கூட போகலாம். இப்போதைக்கு நான் எதுவும் சொல்ல முடியாது. கடவுளை வேண்டிக்கோங்க என்றான். டாக்டரின் அறையை விட்டு எப்படி வெளியே வந்தான் என்பதே அவனுக்கே புரியவில்லை. வந்த உடனேயே அவர்கள் இருவரையும் மற்றவர்கள் சூழ்ந்து கொண்டனர். ஸ்ரீதர் மற்றவர்களிடம் டாக்டர் சொன்னதை பகிர்ந்து கொள்ள அனிருத் மீண்டும் நாற்காலியில் அமர்ந்தான். காலையில் எப்போதும் போல் புன்னகையுடன் சௌமியா அவனிடம் பேசியது நினைவில் வந்தது. அப்புறம் என்று ஏதோ சொல்லத் தொடங்கவும் அதை கேட்க பொறுமை இல்லாதவனாக, எதுவாக இருந்தாலும் அப்புறம் கேட்கிறேன், எனக்கு இன்னும் அஞ்சு நிமிஷத்துல ஒரு கால் இருக்கு, டிரைவ் செய்துட்டே நான் அட்டன் செய்யணும் என்று இவன் சொன்னது அவள் என்ன சொல்ல வந்தாள் கேட்டு தெரிந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்காமலே போய்விடுமா? அவனின் மனம் நான்கு வருடங்களாக அவன் அருகிலேயே புன்னகை மாறாமல் வாசம் வீச கொண்டிருந்த அந்த அழகு தேவதையை நினைத்து உருகியது. திருமணமான முதல் சில மாதங்கள் தவிர அவன் அவளிடம் அன்பாக பேசியது கூட இல்லை. சௌமியாவிற்கு விபத்து நடந்து ஒரு வாரமாகி இருந்தது. டாக்டர் பயந்தது போலவே அவள் கோமாவினுள் சென்றிருந்தாள். அனிருத் பித்து பிடித்தது போல் இருந்தான். கோமாவில் இருந்து வெளியே வர தனியாக ட்ரீட்மெண்ட் என்றும் இல்லை அனி அனிருத். இது மருந்து வைத்து மட்டும் சரிப்படுத்தும் பிசிக்கல் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் சைக்காலஜிக்கலாகவும் அட்டன் செய்யணும். உங்களுக்கு நேரம் இருக்கும்போது அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பற்றி பேசி பாருங்க. I know this might sound in different but trust me it helps என்றார் டாக்டர். அவளுக்கு பிடித்ததாக அவன் எதை பேசுவது? இன்னைக்கு நம்ம கல்யாண நாள், கோவிலுக்கு போயிட்டு வெளியே எங்கேயாவது போவோமா? நோ சான்ஸ், எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. இன்ஃபேக்ட் நான் வர லேட் ஆகும். அடுத்த ஆனிவர்சரி செலிப்ரேட் செய்வோம் என்று சொன்னது. இன்னைக்கு என்னோட பிறந்த நாள், நீங்கள் கிஃப்ட் எதுவும் தரவே இல்லை, விஷ் செய்யக்கூட இல்லை. ப்ளீஸ் சௌமி, என்ன இது போல் எல்லாம் தொந்தரவு செய்யாத. உன்னிடமே கிரெடிட் கார்டு இருக்குதானே, உனக்கு பிடித்ததாக எதை வேண்டுமானாலும் வாங்கிக்கோ. Don't worry about the price tag. இது எல்லாம் திருமணமான முதல் வருடத்தில் நடந்ததுதான். அதன் பின் அவள் அவனிடம் இதை பற்றி எதுவும் பேசியதில்லை. இன்னைக்கு நம்ம அனிவர்சரி, நீங்கள் பிஸின்னு தெரியும், நானே கோவிலுக்கு போயிட்டு வந்தேன் சொல்லிவிட்டு அவன் நெற்றியில் விபூதியிட்டு விடுவாள். ஹாப்பி பர்த்டே, உங்களுக்காக நான் வாங்கிட்டு வந்தேன். அவனுக்கு வசதியாக இருக்கு இருக்க என்று அவள் வாங்கி தந்த நாய்ஸ் கேன்சலிங் ஹெட்செட்டை பார்த்து அவனுக்கு மனம் வருந்தியது.
அவளின் பிறந்த நாள் தேதி கூட அவனுக்கு நினைவில் இல்லை. எத்தனை எத்தனை இனிய நேரங்களை தவற விட்டு விட்டான் என்று நினைத்தான். ஒரு முடிவு எடுத்தவனாக சோமசுந்தரத்தை நேரில் சந்தித்து தன் நிலையை விளக்கி அதுவரை அவன் முடித்திருந்த டாக்குமெண்ட்களை கொடுத்துவிட்டு சௌமியாவின் அருகிலேயே இருந்தான். ஏதேதோ பேசினான். அவனுக்காக என்று அவள் காத்திருந்த போது ஒரு சில வினாடிகள் கூட ஒதுக்க முடியாதவன் இன்று பசி, தூக்கம் அனைத்தையும் மறந்து மனைவியின் அருகிலேயே தவம் இருந்தான். அவளை மீட்டு கொடுக்கச் சொல்லி கடவுளிடம் மன்றாடினான். அவனின் வேண்டுதலினால்தானோ, இல்லை அவளின் உயிர் கணவனின் குரலில் கேட்டுதானோ, இல்லை மருத்துவரின் மருந்தினாலோ சௌமியா கோமாவிலிருந்து வெளியே வந்தாள். சிறு குழந்தை போல களங்கம் இல்லாமல் அவள் கண்களை சிமிட்டி பார்த்தபோது அனிருத் மெய்சிலிர்ந்து போனான். அதன் பின் சௌமியாவை பத்மினியும் நித்யாவும் கவனித்து கொண்டனர். மீண்டும் வேலைக்கு செல்ல தொடங்கியவன் மறக்காது தினமும் மதிய உணவு வேளையில் மனைவியுடன் பேசுவான். மாலையில் அவளை மருத்துவமனையில் சென்று சந்திப்பான். ஆனாலும் சௌமியாவிடமிருந்து ஏதோ தயக்கம் இருப்பதாக அவனுக்கு தோன்றியது. எப்போதும் அவள் அருகில் அவர்கள் இருவரின் அன்னை ஒருவர் இருக்கவே நேராக கேட்க இயலாமல் தடுமாறிக் கொண்டிருந்தவன் சௌமியா வீடு திரும்ப காத்திருந்தான். மூன்று மாதங்களுக்கு பிறகு அவள் வீடு திரும்பவும் பத்மினி ஆரத்தி எடுத்து மருமகளை வீட்டினுள் அழைத்துச் சென்றாள். வீட்டினரின் பேச்சில் நேரம் நத்தையாக நகர்ந்தது. பல மாதங்களாக பிரிந்திருந்த அம்மாவை மீண்டும் வீட்டில் பார்த்த சந்தோஷத்தில் ஸ்ரேயா அவளிடம் செல்லம் கொஞ்சி விளையாடி இத்தனை நாள் சொல்லாமல் விட்ட கதைகளை எல்லாம் பேசி முடித்து ஒரு வழியாக தூங்கவும் அனிருத் மனைவியின் அருகில் வந்தான். சௌமியாவின் முகத்தில் மீண்டும் சிறிய தடிமாற்றம் இருந்தது. அனிருத் புரியாமல் குழம்பி என்ன என கண்களால் கேள்வி கேட்டான். சாரி என்றாள் சௌமியா தயக்கத்துடன். இப்போதும் எதுவும் புரியாமல் அவள் அருகில் அமர்ந்தவன் எதுக்கு இந்த சாரி என்று பதில் கேள்வி கேட்டான். இல்லை, உங்கள் புது ப்ராடக்ட் லான்ச் விஷயமா பிஸியாக இருந்தீங்க, அப்போ போய் இப்படி ஆயிடுச்சே, உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் ஆயிடுச்சே, சாரி, நான் பார்த்து தான் ரோடு கிராஸ் செய்தேன் ஆனால் என்று அவள் சொல்லும்போது அவளின் எலும்புகள் அனைத்தும் நொறுங்கி போவது போல் அனிருத் அணைத்து இறுக்கிய அணைப்பில் பேச மறந்து திகைத்து பேச்சை நிறுத்தினாள் சௌமியா. நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கக்கூட தகுதி இல்லாதவன் நீ என பேச முடியாமல் உணர்ச்சி வேகத்தில் தடுமாறினான் அனிருத். ஏதோ தோன்ற கணவனின் அணைப்பில் இருந்து விடுபட்டு அவனின் முகத்தை பார்த்தவள் அவன் கண்களில் மின்னிய கண்ணீரை பார்த்து அதிர்ந்து போனாள்.
என்னங்க இது ப்ளீஸ் என்றாள். அவளின் இரண்டு உள்ளங்கைகளையும் ஒன்றாக்கி தன்னுடைய கைகளினுள் இறுக்கி கொண்டவன், ரொம்ப பயந்துட்டேன் சௌமி, உன்னை நான் ஒரு உயிருள்ள ஜீவனாக கூட மதிச்சதில்லை. ஆனால் இந்த ஒரு சில மாதங்களிலே நீதான் என்னுடைய சுவாச காற்றுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு வேறாக இருந்து நான் நிறைய வெற்றி மலர்களை குவிக்க வைத்தவள் நீ. இதெல்லாம் புரிந்து கொள்ளாமல் நான் ஒரு லூசு, என்னை மன்னிச்சுக்கோடா ப்ளீஸ் என்று சொன்னான். என்னங்க நீங்கள் என்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு என்றான். நீ மட்டும் என்கிட்ட கேட்கலாமா? உனக்கு அடிபட்டதை விட உன்னால் என்னுடைய கரியர் பாதிக்கப்படும்னு நான் நினைப்பேன்னு தானே நீ நினச்ச. அச்சோ, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என்றாள். இல்லை சௌமி, எனக்கே என்னை பற்றி தெரியும். ஆக்சிடென்ட் பற்றி அப்பா சொன்னபோது கூட முதலில் ஒரு வினாடி செய்து கொண்டிருந்த வேலை பற்றி தான் தோணுச்சு என்றாள். இதில் தப்பு இல்லையே, செய்யும் வேலையில் இருக்கும் ஈடுபாடு என்று சொன்னான். அவள் பேச்சை தொடர விடாது குறுக்கிட்டவன், போதும், எனக்காக நீ சொல்லு இந்த சப்பக்கட்டு எல்லாம். எதையோ அச்சீவ் செய்கிறேன்னு என் லைஃபையே கோட்டை விட்டுருப்பேன். உன்னை ஹாஸ்பிட்டலில் பார்த்தபோது எப்படி இருந்துச்சு தெரியுமா? டாக்டர் நீ அபாய கட்டத்தை தாண்டியதாக கூட சொல்லலை. ஒவ்வொரு நாளும் சித்திரவதை தான். நாலு வருஷமாக நீ மனசுக்குள்ளே வருத்தப்பட்டதற்கு கடவுள் எனக்கு ஆறு மாசத்துல மொத்தமாக தண்டனை கொடுத்துட்டாரு என்றான். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என்றாள். அப்புறம் ஏன் ரோடு கிராஸ் செய்ததை பற்றி சொல்லி சாரி சொன்ன? அது அப்படி இல்லைங்க, ப்ளீஸ் நான் சொல்கிறத கேளுங்க. ரொம்ப பயந்துட்டேன்டா. நீ இல்லாமல் நான் எம்டி ஆகி கூட என்ன கிடைக்க போகுது? நீ அன்னைக்கு சொல்ல வந்ததை கூட நான் கேட்கல. நான் ஒரு ஸ்டூப்பிட் என்றான். போதும், உங்களுக்கு வேலை மீது ஈடுபாடு அதிகம், எனக்கு அது புரியாதா என்ன? ஆனால் இப்போ எதை சொல்ல வந்தேன் என்று யோசிக்க, அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆன காலையில் நான் கிளம்பின போது ஏதோ சொல்ல வந்தியே என்றான். அமைதியாக யோசனையில் ஆழ்ந்த சௌமியா, ஓ அதுவா, பெருசா எதுவும் இல்லை என்றாள். இவன் கேள்விக்குறியாய் அவளை பார்த்தான். நீங்கள் அன்னைக்கு போட்டிருந்த ஸ்கை ப்ளூ கலர் ஷர்ட் உங்களுக்கு நல்லா இருந்தது, அதைத்தான் சொல்ல வந்தேன் என்றான். நான் ஸ்மார்ட்டாக இருப்பது உனக்கு சின்ன விஷயமா? மனைவியை சீண்ட வேண்டுமென்றே கேட்டான் அனிருத். கணவனின் சீண்டல் புரிந்த போதும் அவன் மனம் வருந்திவிடக்கூடாது என்று விளக்கம் அளித்தாள் சௌமியா. அப்படி இல்லைங்க, நீங்கள் ரொம்ப ஃபீல் செய்து சொன்னீங்களே, அதனால தான் சொன்னேன். ஆனால் உங்களுக்கு இப்படியெல்லாம் கூட பேச தெரியுமா என்றாள். இவ்வளவு என்ன, இதை விட அதிகமாக கூட பேசுவேன். சும்மாவா நான் மார்க்கெட்டிங் மேனேஜராக இருப்பது? ம், ஆனாலும் நல்ல வாய்ப்பு மிஸ் ஆயிடுச்சு. ஒன்றும் மிஸ் ஆகலைங்க மேடம். சோமசுந்தரம் சாரு நான் எழுபது சதவீதம் முடித்து வைத்திருந்த பிளானே நல்லா இருக்குன்னு சொல்லி அதையே தான் இம்ப்ளிமெண்ட் செய்ய முடிவு செய்திருக்கிறார் என்றான். ஓ, இனிமேலாவது ஒழுங்கா வேலையையும் வீட்டையும் பேலன்ஸ் செய்யுன்னு எனக்கு அட்வைஸ் வேற கொடுத்துருக்காரு என்றான். ம், அது சரி. ஹேய், நான் ஏதோ அதிக நேரம் வேலை செய்வேன், அவ்வளவுதான். மற்றபடி எல்லாம் நான் ஓகே தான் என்றான். அப்படியா என்ன? உங்கள் பொண்ணு எந்த ஸ்கூலில் படிக்கிறான்னு சொல்லுங்க பார்ப்போம் என்று கேட்டான். சீண்டல், கோபம், கொஞ்சல் என கணவன் மனைவி இருவரும் தங்களின் மனதில் இருப்பதை பகிர்ந்து கொண்டு பேசினர். நான்கு வருடத்திற்கு முன்பே செய்திருக்க வேண்டியதை இப்போது செய்தனர். தடுமாறிக் கொண்டிருந்த தங்களின் இல்லறத்தை நல்லறமாக மாற்றும் முயற்சியை தொடர்ந்தனர். அடுத்த வினாடி நடக்கப்போவது தெரியாத போது கையளவு மனதில் கடலளவு ஆசை ஏன்? அனிருத்தை போல் அனைவருக்கும் இரண்டாவது சந்தர்ப்பம் கிடைப்பதில்லை. கிடைத்திருக்கும் இந்த ஒரு வாழ்வை அன்பு பாராட்டி வாழ்வோம்.